ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ ஹ. ஏங்க நம்மலாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படியும் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சிருவோம்டா மக்களா. சிந்திங்கடா ஏழா மக்கள் நீங்கள்லாம். டேய் தற்கூரி மக்கள்டா இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள். அது உண்மைதான். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது இன்றைக்கி யாரா அறிவாளி, யாரா திறமைசாலி, யாரா புத்திசாலி அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எவன் அதிகமாக சொத்து வச்சுருக்கானோ, எவன் அதிகமாக பணத்தை சேர்த்து வச்சுருக்கானோ, எவன் அதிகமான செல்வந்தனாக இருக்கானோ அவனைத்தான் திறமசாலி, அவனைத்தான் புத்திசாலி, அவனைத்தான் அறிவாளி என்று இந்த உலகம் என்ன பண்ணுதுன்னா, இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அத்தனை பேருமே பெரும்பான்மையான மக்கள் வந்து நினைக்கிறாங்க. எவன் வந்து அதிகமாக பணம் சேர்த்து வச்சுருக்கானோ, பதவியில் இருக்கானோ, பொருள் சேர்த்து வச்சுருக்கானோ, செல்வம் சேர்த்து வச்சுருக்கானோ அவனைத்தான் அறிவாளி, புத்திசாலி. அவனைத்தான் இந்த உலகம் என்ன பண்ணுது, உலக மக்கள் பின்பற்றுறாங்க. அவனைத்தான் ரோல் மாடலாக வச்சுக்கிறாங்க. அவர் ஒரு தொழிலதிபர், அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும், அவரை மாதிரி பணம் சம்பாதிக்கணும், அவனை மாதிரி வந்து பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மனிதர்களுக்குடைய வந்து முன்னுதாரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா பணக்காரர்கள் தான். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இன்றைக்கி வந்து பணக்காரர்களாக இருக்கட்டும், பணத்தை நோக்கி ஓடுபவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் புத்திசாலியா, அறிவாளியா, இல்லை திறமசாலியா அப்படின்றத நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்த மனிதனை வந்து யார் உருவாக்குறா? மனிதனை வந்து இயற்கை தான் உருவாக்குது. ஆனால் இந்த மனிதன் இயற்கை சார்ந்து வாழ்கிறானா? கிடையாது. மனிதனை மட்டுமல்லாது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும், தாவரங்கள், செடி கொடி, புழு பூச்சி, பறவை அத்தனையும் இந்த இயற்கை தான் உருவாக்குது. ஆனால் அந்த மனிதனை தவிர மற்ற அத்தனையுமே இயற்கையில் உருவாகி இயற்கை சார்ந்து வாழ்ந்து இயற்கை சார்ந்து மடிந்து விடுகிறது. ஆனால் அந்த இயற்கையில் உருவான மனுஷன் மட்டும்தான் இயற்கையில் எப்பயுமே உருவாகாத மனிதனால் உருவாக்கப்பட்ட பணம், அந்த பணத்தை நோக்கி தான் இன்றைக்கி மனிதன் வந்து என்ன பண்ணிக்கிறான், ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த பணத்துக்காக சாகிறான், அந்த பணம் இல்லாமல் சாகிறான், அந்த பணத்துக்காக உழைச்சி சாகிறான், அந்த பணத்தை நோக்கி வாழ்க்கையை அர்ப்பணித்து சாகிறான். இப்போ பணம் பணம் அதாவது இயற்கையில் உருவான நாம இயற்கையில் ஒருபோதும் உருவாகாத அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் அறிவாளியா? அந்த பணத்தை நோக்கி ஓடுறவன் அறிவாளியா? அந்த பணத்தை அதிகப்படியாக சேமித்து வச்சிருக்கிறவன் அறிவாளியா, புத்திசாலியா? திருந்துங்கடா டேய். மடையர்களை பார்த்து மடையர்களாகவே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய மனித சமூகம்டா இது. இயற்கையில் உருவான உன்னை இயற்கை தான் வாழ வைக்குது, இயற்கை தான் அழிக்குது. ஆனால் நீ இயற்கையை சார்ந்து வாழ்கிறதில்ல, இயற்கையை அரவணைத்து வாழ்கிறதில்ல, இயற்கையை பின்பற்றி வாழ்கிறதில்ல. இயற்கையில் ஒருபோதும் உருவாகாத பணத்தை மனிதன் உருவாக்கி வச்சிருக்கான். அந்த பணத்தை நோக்கி தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நோக்கி தான் உங்களுடைய மரணம், வாழ்க்கை எல்லாமே அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. திருந்துங்கடா டே தற்கூரி மக்களா, திருந்துங்கடா.